இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Damodaran, வணக்கம். தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல்ல மரங்கள் எவ்வளோ சரிஞ்சு விழுந்திருக்கு? இந்த மரங்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகள் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கா? போக்குவரத்து மாற்றம் எதுவும் செய்யப்பட்டிருக்கா? விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். இந்த ஃபெஞ்சல் புயல் கரையை நெருங்க நெருங்க இந்த காற்றினுடைய வேகமானது சற்று அதிகரித்தே வருகிறது. இன்று காலை முதல் சென்னையில் பல இடங்களில் மழை மழை என்பது இருந்தது. அதே போல இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் கூட மிக மிதமான மழை என்பது இருந்தது. ஆனால் ஒரு ஒன்பது மணிக்கு மேலாக இந்த மழையினுடைய வேகம் என்பது அதிகரித்தது. அதே போல இந்த காற்றினுடைய வேகம் கூட சற்று அதிகரித்து வருகிறது. குறிப்பா சென்னை வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே இந்த பிற்பகலுக்கு பிறகு தரை காற்று என்பது எழுபது கிலோமீட்டர் வேகம் முதல் அதே போல தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் என்பது அதிகரிக்கக்கூடும் என்பது ஏற்கனவே தெரிவிக்க தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தான் கிழக்கு கடற்கரை சாலையை பொதுமக்கள் போக்குவரத்திற்காக பயன்படுத்த வேண்டாம், மாற்று வழியை பயன்படுத்த வேண்டும் என்பது ஏற்கனவே காவல்துறை சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பா இந்த சாலை என்பது ஒரு எட்டு மணிக்கு மேலாகவே முழுவதுமாக முடக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு சில வாகனங்கள் இதே சாலையை தற்பொழுது வரை பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தான் காற்றினுடைய வேகம் என்பது அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது முதலியார் குப்பம். இந்த பகுதியில் தான் தற்பொழுது சாலையில் மரம் விழுந்திருக்கக்கூடிய நேரடி காட்சிகளை பார்க்க முடியும். நமது ஒளிப்பதிவாளர் ஹரிஹரன் அந்த காட்சியினை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். குறிப்பா இந்த சாலை முழுவதுமாக, அதாவது மகாபலிபுரம் இருந்து மரக்காணம் செல்லக்கூடிய சாலை, அதே போல மரக்காணத்திலிருந்து டுவர்ட்ஸ் மகாபலிபுரம் செல்லக்கூடிய அந்த பிரதான சாலை, இந்த சாலையில் தான் மரம் முறிந்து விழுந்து அப்படியே சாலையில் இருப்பதால் போக்குவரத்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு கடற்கரை சாலையை பொதுமக்கள் பயன்படுத்தாவிட்டாலும் கூட ஒரு சில வாகனங்கள் இதே வழியாக தான் பயணிக்கக்கூடிய ஒரு அவல நிலை தற்பொழுது இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த சாலையை பயன்படுத்த வேண்டாம் என்ற ஒரு அறிவுரை ஏற்கனவே இருந்தாலும் கூட இந்த மரத்தை தப்புற இந்த மரத்தை இப்பொழுது வரை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கையை தற்பொழுது வரை மாவட்ட நிர்வாகம் எடுக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் முன்வைக்கிறார்கள். மேலும் ஒரு சில வாகனங்கள் சென்றாலும் கூட இங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் வேறு வழி இல்லை, இதே சாலையை தான் பயன்படுத்த வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த மரத்தை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. மேலும் ஏற்கனவே பேரிடர் மேலாண்மை குழுக்கள் அதே போல இது போன்று மரம் விழுந்தால் உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள சிறிய குழுக்கள் பல்வேறு இடங்களில் அமைப்பு அமைத்து ஏற்கனவே வைத்திருப்பதாக மாவட்ட நிர்வாகம் கூறினாலும் கூட தற்பொழுது வரை இந்த மரத்தை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு நேரடி தகவலை தற்பொழுது கள நிலவரங்களை பார்க்க முடிகிறது. இந்த ஒரு மரம் மட்டுமல்ல, இந்த சாலை முழுக்க கிட்டத்தட்ட ஒரு பத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் தற்பொழுது விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. நேரடி காட்சிகளை பார்க்க முடியும். அந்த மரம் விழுந்த அதே இடத்தில்தான் ஒரு வாகனம் செல்லக்கூடிய நிலையை பார்க்க முடிகிறது. மற்றொரு வாகனம் இங்கிருந்து வேறு ஒரு இடத்திற்கு செல்லக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. குறிப்பா மாமல்லபுரத்திலிருந்து மரக்காணம் செல்லக்கூடிய அதே அதே வழியில்தான் மரக்காணத்திலிருந்து மாமல்லத்திரு மாமல்லபுரம் நோக்கி வரக்கூடிய வாகனங்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை இந்த இந்த இடத்தில் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தரைக்காட்டினுடைய வேகம் அதிகரிக்க அதிகரிக்க கிழக்கு கடற்கரை சாலையில் பல மரங்கள் விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இந்த மரங்கள் அனைத்துமே அந்த பிரதான சாலைக்கு மிக அருகில் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த விழுகின்ற மரங்களை உடனடியாக அப்புறப்படுத்தி போக்குவரத்திற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமலும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு வாகன ஓட்டிகள், இந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைக்கிறார்கள். அதே போல இங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய கிராமங்களும் அதற்கான ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். ஏனென்றால் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்க வேண்டும் என்றாலோ அல்லது மருத்துவ தேவைக்கு அவர்கள் இந்த இடத்திலிருந்து பக்க அருகாமையில் செல்ல வேண்டும் என்றாலோ இதே சாலை தான் பயன்படுத்த வேண்டும். அதனால் எங்களுக்கான கோரிக்கையை ஏற்று அரசு உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் ஏற்று இந்த பகுதிக்கு வந்து ஆய்வு செய்து இது போன்று விழுந்திருக்கக்கூடிய மரங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். விக்னேஷ்.
தாமோதரன், விவரங்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.